நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் பேலர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிராக்டர் பேலர் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டி ஜாண்டியில் ஐம்பது நாற்பத்தி அஞ்சு டி மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரம் ஜெழரை மணி நேரம் ஓடி இருக்கு ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க வண்டி கூடவே ஜேஏஸ் அக்ரோவுடைய பாரத் பேலரும் செய்தி கொடுத்துட்றாங்க செட்டாக இருக்கும் இடம் தென்காசி மாவட்டத்தில் கடையநல்லூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க வண்டி பேலர் விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜாண்டிய டிராக்டர் மற்றும் பாரத் பேலர் செட்ட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே